இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் சட்டசபை, லோக்சபா மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் மதிமுக போட்டியிடுகிறது. இதுவரை தங்கள் கட்சிக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஆறு சட்டசபை தேர்தலில் ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்ற நிலையில் ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு சதவீத வாக்குகள் பெற்றதாக கூறி தங்கள் கட்சியின் அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் ரத்து செய்தது. அதன் பிறகும் இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் லோக்சபா தேர்தலிலும் பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி தேர்தல் கமிஷனுக்கு மனு அனுப்பியுள்ளார். பம்பரம் பொது சின்னம் இல்லை என்பதாலும் வேறு எந்த கட்சியும் அதை கேட்காததாலும் தங்கள் மனுவை பரிசீலித்து பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டிருந்தார். இந்த வழக்கு கடந்த முறை நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் ஜி அருள்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம் இல்லாத கட்சி வேட்பாளர்களுக்கு பொது சின்னம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பான பிரிவின் கீழ் புதிதாக விண்ணப்பிக்க மதிமுகவுக்கு அறிவுறுத்தினர். அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து தகுந்த உத்தரவை பிறப்பிக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணையை மார்ச் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அதன்படி இன்று தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. தேர்தல் கமிஷன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபாலன் கோர்ட் உத்தரவின்படி மதிமுக சார்பில் புதிதாக அளித்துள்ள விண்ணப்பத்தை முறையாக பரிசீலித்து முடிவெடுக்கப்படும் என்றார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் மதிமுக மனு மீது இரண்டு வாரங்களில் முடிவெடுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.